சீமானின் போட்ட திட்டம் வெற்றியானது. சிக்கலில் மாட்டிக்கொண்ட துரைமுருகன் Namthamilar கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு ரூட் கிளியர். என்னடா தம்பி புதுசா நீ ஒரு கதை சொல்ல வருகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற நேயர்களுக்கு இந்த காணொலியை முழுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், இது நூறு சதவீதம் உண்மையாக நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்று. Namthamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய வீட்டில் சோதனை நடைபெற்றது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டன. ஆனால் உண்மையான விஷயம் இவைதான். சாட்டை துரைமுருகன் வந்து அவருடைய வலையொலியில நேற்று பேசும்போது சொல்கிறார், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முள்ளிவாய்க்காலில் இறுதிக்கட்ட போர் முடிந்ததன் பிறகு புலிகள் அனைவரும் கொல்லப்பட்டனர், புலிகளின் தலைவர் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லுது இந்தியாவும் இலங்கையும் உலக நாடுகள் அனைத்தும். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி அவர்களோடு தொடர்பு இருக்க முடியும் அப்படி என்று சாட்டை துரைமுருகன் ஒரு கேள்வியை வைக்கிறார். உண்மையிலேயே இது நியாயமான ஒரு கேள்விதான். இங்கதான் நமக்கு சாட்டை துரைமுருகன் மீண்டும் மீண்டும் இதை வலியுறுத்தி அந்த வலையொலியில் பேசும்போது அவர் ஒரு சின்ன ஹிண்ட்டை கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதற்கான காரணத்தை ஆராயும் போதுதான் தெரிய வருகிறது. Seeman அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வடுக வந்தேரி தெலுங்கர்கள் அப்படி என்று இன அரசியலை பேசி வந்து தற்போது அவர் அதிலிருந்து சற்று பின்வாங்கி அதை அவர் பேசுறதே இல்லை. ஆனால் சாட்டை துரைமுருகன் தொடர்ச்சியாக இந்த கருத்தை வலியுறுத்தி அவருடைய வலையொலியில் பேசிக்கொண்டே இருக்கிறார். Seeman தன்னுடைய மனைவி கயல்விழி அவர்களை பொதுச் செயலாளர் ஆக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அதற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது சாட்டை துரைமுருகன். சமீப காலமாக சீமானுடைய ஆடியோக்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, அவர் எப்போதெல்லாம் சர்ச்சைக்குள்ளாகிறாரோ ஆடியோ வெளியே வருதோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. இதை எல்லாவற்றையும் வெளியிடுவது சாட்டை துரைமுருகன் அப்படி என்பது சீமானுக்கு நன்றாகவே தெரியும். இது மட்டுமல்ல, இன்னும் முக்கியமான ஆடியோக்கள் சாட்டை துரைமுருகனிடம் இருக்கிறது. அதனால ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், வெற்றிக்குமரன் இப்படிப்பட்ட முன்னணி கட்சி தோழர்களை கட்சியை விட்டு சர்வசாதாரணமாக நீக்கும் சீமானால் சாட்டை துரைமுருகனை தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. அதற்கு காரணம் சாட்டை துரைமுருகனிடம் இருக்கக்கூடிய அந்த காணொலி, அந்த வீடியோ ஆடியோ. Seeman கொஞ்ச நாளா தாடியோடையே சுத்திட்டு இருக்காரு. இதற்கான காரணமும் இதுதான். Seeman என்ன பண்றார், தன்னுடைய எஜமானான பாஜகவிடம் தனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை சொல்றார். ஒன்றிய அரசு கிட்ட சொல்லும் போது ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அனுப்பி சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து தற்போது ஏழாம் தேதி சம்மன் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் கொடுத்திருக்காங்க. சாட்டை துரைமுருகனை மட்டும் நேரடியாக நாம் தொட்டால் இது வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும். ஆகவே இது வந்து எல்லாரையும் தொடுற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் இடும்பாவனம் கார்த்திக், இசைமாறன், கார்த்திக், சாட்டை துரைமுருகன் இப்படி ஒரு ஏழு எட்டு பேர் வீட்டுல விசாரணை செய்து சாட்டை துரைமுருகனை மட்டும் கூப்பிட்டால் அதுவும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும்னு இடும்பாவனம் கார்த்திக்கும் சம்மன் கொடுத்திருக்காங்க. ஆனால் சீமானின் முகத்தில் ஒரு சின்ன பதட்டமோ பயமோ கிடையாது. காரணம், சீமானுக்கு நன்றாக தெரியும் அவருக்கு வேண்டியது சாட்டை துரைமுருகன் இடத்தில் இருக்கிறது, அதை அவர்கள் கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இப்போ என்ன நடக்கும்னா, சாட்டை துரைமுருகனை கூப்பிட்டு, தம்பி உங்ககிட்ட இருக்கிற அந்த ஆடியோக்களை நீ கொடுத்துட்டா உன்னை விசாரித்தோம், அப்படி ஒன்றும் பெருசா இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவோம். இல்லையா உன்னை கொண்டு போய் திகார் சிறையில் வைத்து விடுவோம். ஏன்னா ஏற்கனவே சாட்டை துரைமுருகனுக்கு சிறை அனுபவம் எப்படி இருக்கும் நன்றாக தெரியும். திகார் சிறை என்றால் அது என்ன நிலைமையில் இருக்கும் என்பதும் சாட்டை துரைமுருகனுக்கு தெரியும். ஆக மொத்தமாக சாட்டை துரைமுருகனுக்கு போடப்பட்ட வலைதான் சீமானுடைய அந்த ஆடியோவை அவர் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பையே பயன்படுத்துகிறார்கள் அப்படி என்ற சந்தேகமும் நமக்கு வருது. சீமானுக்கு இதுல ரெண்டு நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒண்ணு, இதன் மூலமாக சாட்டை துரைமுருகன் ஒண்ணு கட்சியிலிருந்து தானே வெளியே போவார், இல்லை என்றால் சீமானுக்கு அடிமையாக கடைசி வரை இருப்பார். கழக கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கயல்விழி வருவதில் எந்தவித ஒரு தடையோ ஆட்சேபனையோ இருக்காது. இது ஒரு விஷயம். இரண்டாவது என்ன ஒரு விஷயம்னா, Namthamilar கட்சிக்கு ஒரு விளம்பரம். Namthamilar கட்சிக்கு ஒன்றிய அரசு ஏன் விளம்பரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும், அவங்க வாங்குற வாக்குகள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டா, Namthamilar கட்சி வாங்கக்கூடிய அந்த வாக்குகள் திராவிட கட்சியினுடைய வாக்குகள், அதில் பெரும்பான்மையான வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விடக்கூடிய வாக்குகள். இந்த வாக்குகளை கணிசமாக இன்னும் பிரிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இப்படிப்பட்ட செயலை இவங்க செய்திருக்கிறார்கள். இதற்கான கிரெடிட்டையும் Namthamilar கட்சி Seeman பெருமையாக மாதட்டி கொண்டு அவர் எடுத்துப்பார். அதனாலதான் கொஞ்சம் கூட பயம் இல்லாம நேற்று அவர் பேட்டி கொடுக்கும் போது நேரடியாக என்னை விசா விசாரித்திருக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி ஒரு முதலை கண்ணீர் வடித்தார். அதுலயும் ஒன்றிய அரசு அமித்ஷா அவர்களை விமர்சிப்பது போல ஒரு கபட நாடகம் ஆடினார். ஆக ஒரு தனிப்பட்ட மனிதனுக்காக, ஒரு தனிப்பட்ட கட்சிக்காக, இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன் கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிற ஒன்றிய அரசையும் சரி, Seeman போன்ற நபர்களையும் சரி, மக்கள் தான் வாக்கு அரசியல் மூலம் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படி என்பது நம்முடைய நோக்கமும் வேண்டுகோளும் ரெண்டுமே அதுதான். இப்போ சாட்டை துரைமுருகன் அவர் வந்து அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவர் Seeman வந்து தான் சொல்றதை கேட்கலன்னா இதை முடிவு எடுக்கலாம்னு நினைக்கும் போது சாட்டை துரைமுருகனே எதிர்பாராத சம்பவம் தான் இந்த சோதனை. ஆக இவர்கள் ஒரு நாடகம், தேர்தல் நேரத்தில் தேர்தலுக்கு தேர்தலும் ஆச்சு, இவருக்கு ஆடியோ ஆடியோவும் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் கரெக்ட் பண்றதுக்கான Seeman போடுகிற ஒரு மலிவான ஒன்றிய அரசின் உதவியோடு செய்யப்படுகிற இந்த வேலைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, இதுவா இருக்குமா அதுவா இருக்குமா எதுவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் ஒருத்தர் கூட இவர்களுக்கு இனி நிதி அனுப்ப போவதில்லை. இவங்க கேட்க வேண்டிய இடமே அங்க இல்லை, நாக்பூர்ல தான் கேட்கணும். பிச்சை இனி ஈழத்தமிழர்கள் போட மாட்டார்கள். அப்படி மீறியும் ஈழத்தமிழர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் இங்க இருக்கிற மூளையை கைட்டி வச்சுட்டு சிந்திக்க முடியாமல் நடந்து கொண்டிருக்கிற தம்பிகளை போல் ஈழத்திலும் சில தம்பிகள் இருக்கிறார்கள் அப்படி என்றுதான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. அதாவது அவங்க அப்படிதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மேதகு தலைவர் பிரபாகரன் மேல் பற்று இருக்குது, பாசம் இருக்குது, அவருடைய வளர்ப்பு நாங்கள்னு இவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக இந்திய பட்டியலில் இந்த எல்டிடி தடை செய்யப்பட்ட அமைப்பாகத்தான் இன்னமும் இருக்கு. ஆனால் Seeman தன்னுடைய மேடைகளிலும் சரி, அவங்க அடிக்கிற கட்சி போஸ்டர்லையும் சரி, தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தித்தான் அவர்கள் அரசியலை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை தேர்தல் தேர்தல் வந்து தேர்தல் அதிகாரி வந்து அங்கீகரிக்கிறார். அவர்களுக்கு வந்து விவசாய சின்னம் கொடுக்கப்படுகிறது. பத்து வருஷமா அரசியல் பண்றாங்க. தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பின் தலைவரை வந்து இவர்கள் புகைப்படத்தை போட்டு அரசியல் செய்கிறார்கள். அன்றைக்கெல்லாம் கேட்காத இந்த ஒன்றிய அரசு இன்னைக்கு சாட்டை துரைமுருகனையும் போய் இடும்பாவனம் கார்த்தியும் தொட வேண்டிய காரணம் என்ன? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, சீமானுக்கு இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த ஆடியோ தான், வேற ஒண்ணும் இல்லை. Seeman தண்ணியை போட்டுட்டு தன்னை மீறி பேசிய அந்த பேச்சுக்கள் சாட்டை துரைமுருகனிடத்தில் ஆடியோவா இருக்கு. இந்த ஆடியோ வைத்துத்தான் சீமானை அவர் மிரட்டி கொண்டிருக்கிறார். இந்த மிரட்டலுக்கு அடிபணிந்துதான் Seeman அந்த தாடியோடவே இப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறதே அதுக்காக தான். ஆனால் இப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாச்சு. அந்த அதனால சீமானுக்கு சாட்டை துரைமுருகன் அந்த ஆடியோ மட்டும் வெளியில வந்துட்டா அவர் தாடி எடுத்துட்டு பழையபடி கையா அப்படி முறுக்கி தம்பிகளை ஏமாற்ற மீண்டும் உத்வேகத்துடன் ஆரம்பித்து விடுவார். ஆனால் அந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது நாம் தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை க கற்பிக்க வேண்டும் பொதுமக்கள் அப்படின்றத. இன்னைக்கு யார் வந்து பெருசா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட கட்சிகளையும் பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் விமர்சிக்கிறார்கள் பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கட்சியும் கொண்டு வந்த அந்த திட்டங்களால் பயன்பெற்ற படித்த அதன் மூலம் வளர்ச்சி பெற்று சுயமரியாதைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் தான் வந்து இன்னைக்கு கேள்வி கேட்கிறான். அதுதான் பெரியாருக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். யார் வளரணும் யார் மேல வரணும் கஷ்டப்பட்டாரோ அவன் எல்லாம் வளர்ந்து அவரையே கேள்வி கேட்கிறான் போதுதான் நம்மை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ரொம்ப வேதனையான விஷயமாக இருக்கிறது. இவர்களை துரோகிகள் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் துரோகிகள். அப்படி இருக்கும் பட்சத்தில் மக்கள் இதற்கு சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த கபட நாடகத்துக்கு மிக விரைவில் ஒரு எட்டு ஒன்பதாம் தேதிகளில் முடிவு தெரிந்துவிடும். அப்போ நாம சொன்ன விஷயம் உண்மையா இல்லையா என்பதை நேயர்கள் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள், ரொம்ப மிக்க மகிழ்ச்சி, நன்றி. அதே போல இனிமேல் வருகிற காணொலிகளுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு நம்ம சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.